இந்த இடம் எப்படி இருக்குன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. சுத்தமாக எந்த சத்தமே இல்லை. நம்ம அப்படி நடந்தால் அந்த சத்தம் தான் கேட்குது. இங்கே இருக்கிற சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு புஷ்கரணி இருக்குங்க. அதாவது ஒரு தெப்பக்குளம் மாதிரி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு வர நீர் வந்து 365 நாளும் ஒரு சுனை நீராக ஒரு பாறைக்குள்ளேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது எங்கேருந்து வருது அப்படின்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது வந்து ஒரு நந்தியோடைய வாய்க்குள்ளேருந்து வர மாதிரி ரொம்ப அற்புதமாக இதை வந்து இந்த கோவில் அமைச்சிருப்பாங்க.
ಬಿಸ್ಕೆಟ್ ಏನಾದ್ರು ಇದ್ರೆ ಕೊಟ್ಟರೆ ಬಿಡುತ್ತೇನೆ.
இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா சித்தூர்லேருந்து பெங்களூர் போகிற ஹைவேல நின்றுட்டுருக்குறோம். நம்ம பெங்களூருக்கு போக போகிறோமா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை, நம்ம வந்து கோலாருக்கு போக போகிறோம். KGF எல்லாருக்குமே தெரியும். அந்த KGF இருக்கிற அந்த கோலாருக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். சென்னையிலேருந்து 280 கிலோமீட்டரும் அதே மாதிரி பெங்களூர்லேருந்து 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோலார். இந்த கோலார் நகருக்கு பக்கத்தில் ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பெரிய பாறை மலை. அந்த மலை அடிவாரத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த மலைக்கு மேலே வந்து 15 கிராமங்களுக்கு மேலே இருக்காங்க. பார்த்தா எதுவுமே தெரியாது. இப்போ நம்ம அங்கே போவோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா பெங்களூர்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கிறோங்க. இந்த இடத்தோட பேர் வந்து anthargange அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதான் என்ட்ரன்ஸ். இந்த இடம் எப்படி இருக்குன்னா ஒரு பெரிய பாறை மலைங்க. ஒரு பெரிய பாறை மலை நம்ம செஞ்சிடலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய பாறை மலை. அந்த மலையோடைய அடிவாரத்தில் ஒரு அழகான அற்புதமான பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்குது. இது வந்து தென்னகத்துடைய காசி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோவிலை. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு புஷ்கரணி இருக்குங்க. அதாவது தெப்பக்குளம் மாதிரி ஒரு புஷ்கரணி இருக்குது. அந்த குளத்துக்கு வர நீர் எங்கேருந்து வருதுன்னே தெரியாதான். ஒரு சுனை நீராக பாறைக்குள்ளேருந்து 365 நாளும் இதில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குமா. இது வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து anthargange அப்படின்ற பேரும். anthargange அப்படின்னா நான் கூட ஆகாயத்துலேருந்து தண்ணி கொட்டுற மாதிரி அருவி அப்படின்னு நினச்சேன். ஆனால் anthargange அப்படின்றது பூமிக்குள்ளேருந்து சுனையாக பொங்கி வர்றது தான் வந்து anthargange அப்படின்றதுக்கு அர்த்தமாக கன்னடத்தில். ரொம்ப குறைவான படிகள் தான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம மேலே ஏறி போயிடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் போகிற வழி ரொம்ப அடர்த்தியான ஒரு வனம் மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம என்ட்ராகிறோங்க இந்த பழமையான சிவன் கோவிலை இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது, மழை தூறல். இங்கே ஒரு பெரிய பாறை பாருங்களேன். வா, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த தைல மரம், அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் அடர்த்தியான வனம் மாதிரி இருக்குங்க. நடுவில் வழி போட்டிருக்காங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி பாறை இருக்குது. அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி பாறைகளை தாண்டி தான் இந்த மலைக்கு மேலே போயிருப்பாங்க. இங்கே குரங்குங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஜாக்கிரதையாக இருக்குன்னாங்க. நம்மக்கிட்ட செல்ஃபி ஸ்டிக்கர் வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பயம் கிடையாது. ரொம்ப ஈஸியான படி தாங்க, ஏறி போயிடலாம் அழகாக.
இந்த டைம்லேயும் காலையில் நம்ம வந்திருக்க டைம் வந்து 7, 7:30 இருக்கும். இந்த டைமில் வந்து பீப்புள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. படிகள்னு பார்த்தா இங்கே 150 படிகள் இருக்கும் அப்படின்றாங்க. நம்ம கோவில்கிட்ட போகிறப்ப தான் கொஞ்சம் அதிகமான படிகள் இருக்குமா. இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக படி இருக்க மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒரு வழி போகுதுங்க, நம்ம வந்த வழி தான். செம்மையாக இருக்குல்ல. காலையில் வந்தோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்படியே போனால் கோயிலுக்கு போகலாம். இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். நம்மக்கிட்ட கொடை இருந்தும் நான் கொடை எடுத்துகிட்டு வராமல் விட்டேங்க. ஸோ இது ஒரு மயில் கத்துது பார்த்தீங்களா? சத்தம் கேட்குதா? மயிலோட சத்தம் அப்படியே செமையாக கேட்குது. இந்த கிளைமேக்ட், அதுக்கப்புறம் இந்த பாறை மலை, இங்கே ஒரு மயில் சத்தம். இது ஒரு வியூ பாயிண்ட். நம்ம ஏறி வந்த வழி. இந்த காடு எப்படி இருக்குது பாருங்கள். பின்னாடி ஃபுல்லாக பாறை மலைங்க. நம்ம வந்து ஏர்லியாக வந்திருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு வீக் டே. மேலே ஒரு பாறை கூட அப்படியே நிற்கிது, தொங்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அப்படியே சேம் செஞ்சி மேலே தான். இந்த மலை தாண்டி போனால் ஊர் இருக்காங்க. இந்த மலைக்கு மேலேயே வந்து 15 கிராமம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ நம்ம வந்தோடனே லெஃப்ட் சைடு போனால் ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. இந்த பசங்களாம் ஸ்கூல் பசங்க எல்லாம் NCC அந்த மாதிரி அவங்க மாஸ்டர் இருக்கார். பசங்களாம் ஒரே வீடியோ பார்த்தோன்னு சிரிக்கிறாங்க. Hi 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 sir, hi. எந்த ஸ்கூல்? ஆ. ஸோ அற்புதமான ஒரு விஷயங்க. நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோடய இல்லை ஸ்கூல் கேங்கோட இந்த இடத்துலலாம் வந்து மார்னிங் வந்து ஜாகிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் சூப்பரான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட நம்ம கோவில்கிட்டே வந்துட்டோங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இதில் ஒரு வழி போகுது பாருங்கள். இந்த பக்கம் தான் வந்து ட்ரெக்கிங் போவாங்க. அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ட்ரெக்கிங் போகிறதுக்கு anthargange trekking entrance gate. அந்த தட்சிண காசி இந்த கோயிலோட பேர். அந்த கோயிலுக்கு நம்ம எப்படி போகணும், இந்த ட்ரெக்கிங் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, 11 மணி வரைக்கும் வரலாம். கேங்காக சேர்ந்தால் கூப்பிட்டு போவாங்க. Entry with online booking only. So நம்ம முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டு தான் வர முடியும். கேஷ்லாம் கிடையாது, நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணிடணும். மோர் டீட்டெயில்ஸ்க்கு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ட்ரெக்கிங் வரணுன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு முன்னாடி ப்ரீ புக் பண்ணிவிட்டு இங்கே ட்ரெக்கிங் போகலாம்.
இந்த ட்ரெக்கிங்க்கு எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு நபருக்கு வந்து 300 ரூவா வந்து வீக்கெண்டில், அதே வீக் டேஸில் வந்து 400 ரூவா சம்திங் வாங்குறாங்க. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான். நீங்கள் ஒரு நாளுக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டு வந்தால் தான் இங்கே வந்து நம்மளை அலோவ் பண்ணுவாங்க ட்ரெக்கிங்க்கு. வீக் டேஸில் வந்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 பேர் சேர்ந்தாதான் உங்களை வந்து ட்ரெக்கிங் கூப்பிட்டு போவாங்க. இல்லைனா கேன்சல் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க. அதுவே வந்து நீங்கள் வீக்கெண்டில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆள் நிறைய பேர் சேருவாங்க.
நம்ம வந்து கோவில் கிட்ட வந்துட்டோம். நம்ம வந்த வழியை பாருங்களேன். உண்மையாகவே ஒரு பெரிய ஹைவே மாதிரி இருக்குங்க. நம்ம எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோன்றது இங்கேருந்து பார்க்குறப்ப தான் தெரியுது. இங்கே இருக்கிற மரம்லாம் பெருசு பெருசு, ரொம்ப பழமையான மரங்கள். இங்கே ஒரு சின்னதாக ஒரு கடையும் வச்சுருக்காங்க. தண்ணி பாட்டில், சிப்ஸ், அந்த மாதிரி ஜூஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இப்படி போனால் நம்ம செப்பலை இங்கே கழட்டி வச்சுட்டு கோவிலுக்குள்ளே போகலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி கோவில்கிட்டே வந்துட்டோங்க. இப்போ தான் கோவிலே திறக்கிறாரு பூசாரி. டைம் பார்த்திங்கன்னா 8:30 ஆகுது. ஆனால் 6 மணிக்கு அப்படின்னு டைம் போட்டிருக்காங்க. 6 மணிக்கு வந்து ட்ரெக்கிங் இங்கே பண்ணுறாங்க, அதனால் போட்டிருக்காங்க. கோவில் திறக்கிறது என்னமோ 8 மணிக்கு தான் திறக்கிறாங்க. இதுதாங்க நம்ம பார்க்க வந்திருக்கிற தட்சிண காஷீஸ்வரரா. நம்ம பார்க்க வந்திருக்கிற anthargange இதுதாங்க. மேலே இருக்கிற அந்த கோவில் வந்து 1300 வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த புஷ்கரணி, இந்த குளம் வந்து சுனை நீர். அங்கே தான் ஒரு நந்தியோடைய வாயிலிருந்து சுனை நீர் வந்துட்டு இருக்கும். பின்னாடி ஃபுல்லாக பாறைங்க, அப்படியே மலை. இந்த மலைக்கு மேலே வந்து 15 கிராமம் இருக்காம். நம்ம இந்த பக்கம் ட்ரெக்கிங் போயும் போகலாம். அந்த காலத்தில் இப்படி தான் போயிருப்பாங்க. அந்த கோவிலுக்கு, இந்த கோவிலுக்கு வரவங்களாம் அந்த காலத்தில் மலையிலேருந்து இறங்கி வந்திருப்பாங்க. கீழே இருக்கிற கிராமங்களையும் இந்த கோயிலை வந்து வணங்கியிருப்பாங்க. இப்போ வந்து ரோடு போட்டாங்க. நம்ம அப்படியே மலைக்கு மேலே ரோட்டில் கூட போகலாம். அங்கே ஒரு பழமையான சோழர் காலத்து கோவில் இருக்குது. நம்ம அதையும் பார்க்க போகிறோம் அந்த வீடியோட லாஸ்ட்டில். இந்த குளத்தில் தண்ணி ஏன் கம்மியாக இருக்குன்னா, இப்போ அங்கே தண்ணி வந்து கம்மியாக வந்துட்டு இருக்குங்க. அதனால தண்ணி கம்மியாக இருக்குது. அதிகமாக வர டைமில் இந்த குளம் வந்து நிறைஞ்சிருக்குமா. ஆனால் ஃபுல்லாலாம் நிறையாது. அந்த பக்கம் வழி இருக்கிறதுனால அது வழியாக போயிட்டே இருக்குமா. இந்த அந்தரகங்கைக்கு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ரொம்ப அற்புதமான காட்சிங்க. இங்கேருந்து தான் தண்ணி வருது. இது கீழே வந்து தண்ணி கொட்டுது. இங்கே வந்து நந்தி இருக்குங்க. அந்த நந்திக்கு தான் இந்த அழகான கோபுரத்தை கட்டியிருக்காங்க. நடுவில் இருக்கிறது விநாயகர். நம்ம விநாயகரையும் வணங்குவோம். குரங்குங்கள்லாம் இருக்குது. இங்கே நிறைய கூட்டம் கூட்டமாக அங்கே உட்காந்துருக்கு. கடி வாங்குவோமான்னு தெரியலையே. காலையில் நேரன்றனால அமைதியாக இருக்காங்க அவங்க. இதுக்குள்ளே தாங்க நம்ம போனோம். அப்பா ஆஞ்சநேயா எதுவும் பண்ணாதப்பா. அப்பா இந்த பாருங்க, நம்ம மேலே நின்று பார்க்குறோம். இங்கே வந்து 2 மங்கி ரொம்ப அழகாக அமைதியாக உட்காந்துருக்காங்க அவங்க குடும்பத்தோட. நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இதுதாங்க நம்ம பார்க்க வந்திருக்கிற அந்த நந்தி. தெரியுதா உங்களுக்கு? அந்த காலத்தில் இந்த நந்திக்கு
இரண்டு நந்தி இருக்குங்க. இந்த நந்தி கிட்ட இருந்து வர இந்த தண்ணி வந்து இது எங்க இருந்து வருதுன்னே தெரியாதான். இது வந்து 365 நாளும் சுனையா இந்த தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்குமா. இதை வந்து தீர்த்தமா இங்க இருக்கிறவங்களாம் பிடிச்சிட்டு போறாங்க. இப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக வரதுனால இந்த குளத்துல வந்து தண்ணி கம்மியாக இருக்கு. தண்ணி அதிகமாக வர டைம்ல இங்கே தண்ணி அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி மண்டபம் இந்த மாதிரி இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் மண்டபம்லாம் கிடையாது, இது சுனை நீராக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோவிலை கட்டுறப்ப இந்த நந்தியை வச்சிருக்காங்க. இரண்டு நந்திக்கு பக்கத்தில் வர மாதிரி நம்ம கீழே போய் அந்த தண்ணியை பிடிக்கலாம். இங்கேருந்து பிடிக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டில் பிடிச்சிப்போம். ஸோ நம்ம வச்சுருந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டோம். நான் வாட்டர் பாட்டில், சின்ன வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து ஒரு தீர்த்தங்க. இந்த மாதிரி ஒரு தீர்த்தத்தை இது வந்து தட்சிண காசி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுடைய தலையிலிருந்தே வர தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான தீர்த்தத்தை நம்ம கொஞ்சம் குடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஒரு மலையிலேருந்து வர தண்ணி எப்படி இருக்கும், அந்த ஒரு மினரலோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ நம்ம இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த நந்தியிலேருந்து தண்ணி, அதை நம்ம கீழேயும் வந்து போய் அதில் குளிப்பாங்க. நிறைய பேர் குளிக்கவும் செய்வாங்க, தலையிலையும் தெளிச்சுப்பாங்க அந்த தீர்த்தத்தை. இதுதான் வந்து அந்தரகங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மலைக்கு மேலேருந்து இந்த தண்ணி வரலையாங்க, பூமிக்கு அடியிலேருந்து பொங்கி வருதான். அதனால தான் இது வந்து அந்தரகங்கை. அந்தரகங்கைனா கன்னடத்தில் வந்து பூமிக்குள்ளேருந்து வர தண்ணி அப்படின்னு அர்த்தமா. இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு நந்தியும் அதுக்கு நேராக விநாயகரும் இருக்கார். நம்ம விநாயகரும் போய் வணங்குவோம். தண்ணி இங்கே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோட லாஸ்ட்டில் நான் தண்ணி இருக்கிறதையும் காட்டுறேன். இங்கே வந்து எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, அதே மாதிரி இங்கே நிறைய குரங்குகள் குளிச்சுட்டு இருந்ததையும் இந்த வீடியோட லாஸ்ட்டில் காட்டுறேன். ஏன்னா நான் 2 தடவை வந்து இங்கே ஷூட் பண்ணேன். க்ரௌட் அதிகமாக இருந்ததுனால ஒரு பர்ஃபெக்டான வீடியோவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை வந்து ஷூட் பண்ணேன். இதுதான் நம்ம வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு நம்ம அடுத்து அங்கே போய் தாங்க குளிப்பாங்க. நிறைய பேர் குளிப்பாங்க, தீர்த்தத்தை வந்து தலையில் தெளிச்சுப்பாங்க. மேலே இருந்து தான் நம்ம அந்த நந்தி பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து அது கீழே தண்ணி கொட்டுது. அதையும் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஒரு சின்ன பாலம் மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. தண்ணி நின்னா அப்படியே கிளியராக தான் இருக்கும். ஆனால் இங்கே பாசிலாம் படைஞ்சிருக்கிறதுனாலையும் இந்த மரத்தில் இருக்கிற தூசிலாம் கீழே வரதுனாலையும் இது அவ்வளோ க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால தண்ணி வந்து கலங்களாக தெரியும் மழை பெய்யறப்ப. இதே வெள்ளம் வர டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓவர் ஃப்ளோயாக அந்த பக்கம் போயிட்டே இருக்குமா, தண்ணி நிறையா இருக்குமா. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ பச்சை கலர், ஒரு ப்ளூவும் க்ரீனும் கலந்த மாதிரி தான் இருக்குமா கலர், இந்த தண்ணியோடைய கலர். இது என்ன ரூம் மாதிரி வச்சுருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் ரூம்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க. ஒப்போ இங்கே பாருங்க, ஃபுல்லாக மரம் வெட்டுங்க. ஐயோ ஆத்தாடி, இதை நான் பார்க்கவே இல்லையே. ரொம்ப பார்த்து போகணும். இந்த மாதிரி ஒரு காட்சி நான் பார்த்ததே இல்லைங்க. இங்கே பாருங்க, அப்படியே குட்டி போட்டிருக்கு இந்த மரம் வெட்டலாம். ஆத்தாடி பார்த்து போனேன். இது வந்து ட்ரெஸ் மாற்றத்துக்கான இடம் தான். ஆனால் இதை பார்த்த பிறகுலாம் ட்ரெஸ் மாற்ற முடியுமா அப்படின்னு சந்தேகம் தான். நம்ம இந்த பக்கம் வழியாக போகாமல் இப்படி போவோம். ஏன்னா காலையில் டைம் அப்படின்றதுனால இங்கே நிறைய பூச்சிகள்லாம் இன்னும் பாம்பெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. இதுதாங்க வந்து கீழே அந்த நந்தியிலேருந்து கீழே கொட்டுது பார்த்தீங்களா. இங்கே வந்து நிறைய பேர் குளிப்பாங்க. குளிச்சுட்டு தீர்த்தத்தை தண்ணியில் தெளிச்சுட்டு போவாங்க. நம்ம ஆல்ரெடி மேலே போய் தீர்த்தத்தை எடுத்ததுனால இது உள்ளே போகல. இந்த கோயிலுக்கு வரவங்க அந்த காலத்தில் அழகாக இந்த சுனையில் குளிச்சுட்டு போவாங்க. இது ரெண்டுமே வந்து ட்ரெஸ்ஸிங் மாத்திர அறை மாதிரி தாங்க இருக்குது. அப்போ இந்த கோயில் கட்டுற காலத்துலேயே வந்து இதையும் சேர்த்து கட்டிட்டாங்க போல். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த அழகான குளத்தையும் அதே மாதிரி அந்தரகங்கா அப்படின்னு சொல்லப்படுற அந்த இயற்கை சுனை ஊற்று, அந்த ஊற்றையும் நம்ம வந்து பார்த்தோம். இந்த குளத்தை வந்து எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அழகாக தாங்க இருக்கும். அதுவும் சுற்றி இந்த மரங்களும் காடும் இருக்கிற இந்த காலையில் டைமுக்கு இதை பார்க்குறதே அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. நடுவில் தண்ணி நிறையா இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக கோவிலுக்கு போக போகிறோம், சிவபெருமானை பார்க்க போகிறோம். இதுதாங்க கோயிலுக்கு மேலே போகிற வழி. நம்ம மேலே வந்துட்டோங்க. மேலே வந்தோன்னே பார்க்குற ஒரு காட்சி இருக்குது பாருங்கள். இப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய மரம், அந்த மரத்துக்கு இணையாக நம்ம நிற்கிறோம். ஏன்னா டவுனில் இருக்குது மரம்லாம், அது மேலே வரைக்கும் வளர்ந்துருக்கு. இது எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன். இங்கே ஒரு மண்டபம், இது வந்து நவகிரக சன்னதி. இங்கே இருக்கிற தூணெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. இது வந்து 1300 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த மலைப்பகுதியில் சோழர் காலத்து கோவில் நிறைய இருக்குது. சோழர்கள் கட்டிய கோயிலாக கூட இருக்கலாம். இந்த நந்தியை பார்க்குறப்பையும் அப்படி தான் தோணுது.
நம்ம பார்க்கிங்ல இருந்து 1 கிலோமீட்டர் மலைக்கு மேலே ஏறி வந்திருக்கோம். இங்கே கோவிலுக்கு மேலே ஒரு மண்டபம், அதுக்கப்புறம் இங்கே கொடிமரம், நந்தி, அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய சன்னதி. இந்த பக்கம் வந்து அந்த anthargange ரொம்ப அழகான ஒரு காட்சியோட அமைஞ்சிருக்குது. மேலேருந்து பார்க்குறப்ப இங்கே நம்ம நிற்கிறோம். பின்னாடி எப்படி பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அடர்த்தியான மரங்கள் இருக்குது. பனிக்காலம் மழை காலத்தில் வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இருக்கிற இந்த மலைக்கு மேலே வந்து 15 கிராமங்கள் இருக்காங்க. அங்கேருந்து அந்த காலத்தில் நடந்து வந்திருப்பாங்க இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலும் கட்டப்பட்டு ஒரு 1300 ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கங்க மன்னர்கள் கட்டின கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சோழர் காலத்து கோவிலும் இந்த மலைக்கு மேலே ஒரு பழமையான கோவில் இருக்குங்க. நான் அதை பார்த்தேன். இந்த வீடியோ லாஸ்ட்ல அதை பார்ப்போம். பெங்களூர்ல இருந்து 70 கிலோமீட்டர், அதுவும் கோலார்ல இப்படி ஒரு அழகான இடம் இருக்கு அப்படின்னு எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். இங்கே வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள குரங்கு போயிடும் அப்படின்ட்டு கதவை மூடி வச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற அவனிபேட்டா அந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன். அதுவும் வந்து சோழர் காலத்து கோவில் தான், ரொம்ப அழகான ஒரு கோவில். அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் எனக்கு இப்போதாங்க தெரியும், அதனால தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ நம்ம சிவபெருமானை பார்க்க கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோவிலுக்குள்ளே சிவபெருமான் ரொம்பவே அற்புதமாக காட்சி தராரு. இங்கே வந்து இந்த கருவறை லிங்கத்தோடு சேர்த்து 4 லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பஞ்ச லிங்கத்தையும் இங்கே வந்து நம்ம இந்த கோவிலில் தரிசனம் பண்ணலாம். ரொம்பவே பழமையான கோவிலுங்க. பார்க்குறப்பவே தெரியுது. இது உள்ளே போகிறப்ப நமக்கு ஒரு வைப்ரேஷன் நிச்சயமாக உருவாகும்.
உங்கள் பேக் அது?
ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು.
ನಾನು ಹೇಳಲ್ಲ ಅಣ್ಣ ಅವಾಗೇನೆ. ಹ್ಞೂ, ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟವಣ್ಣ.
என்ன இருக்குது பேக்கில்? ஆத்தாடியே கிம்பலை கொடுக்க மாட்டேங்குதே.
கொடுக்குமா அது? தா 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 தா. ஏதாவது சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கீங்களா? பிஸ்கெட் ஏதாவது? தா.
ಬಿಸ್ಕೆಟ್ ಏನಾದರೂ ಇದ್ರೆ ಕೊಟ್ಟರೆ ಬಿಡುತ್ತೆ.
கல் எடுத்தா ஓ புடி புடி புடி, catch catch. Oh my God. ஓகேவா?
ನೋಡೋಣ.
ஓகே.
ಸ್ವಲ್ಪ ಸ್ಕ್ರಾಚ್ ಎಲ್ಲ ಆಯಿತು.
ஓப்பா.
ಹಾಂ, ನಾನು ಅದಕ್ಕೆ ಹೇಳುದು ಒಳಕ್ಕೆ ಇಟ್ಕೊಂಡು ಹೋಗೋಣ.
இந்த கோவிலில் குரங்குங்க ரொம்ப ஜாஸ்திங்க. நீங்கள் வந்து எந்த பேக்கை வச்சுருந்தாலும் பூ தலையில் வச்சுருந்தா கூட பிடுங்கிருது அதை. நீங்கள் கையில் ஏதாவது கொம்பு மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கிட்ட வராது. இப்போ ஒருத்தருடைய கிம்பில் பிடுங்கிச்சு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த கோலாரில் இருக்கிறார். அவரோட பேர் வந்து விஷ்ணு. அவரும் வந்து விளாக் பண்ண தான் அந்த கோவிலுக்கு வந்திருக்காரு. அவரோட கிம்பிளை தூக்கிட்டு மேலே போயிடுச்சு. அவர் வந்து கேஷுவலாக சுற்றிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அது ஒரு வழியாக போட்டுருச்சு கீழே, எந்த டேமேஜும் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து நேற்று ஒரு நாளுக்கு முன்னாடி எடுத்தது, அதாவது சண்டேல எடுத்தது. அந்த டைமில் நிறைய கோவிலில் கூட்டம் இருந்ததுனால ஒரு நேச்சரை வந்து ரொம்ப அழகாக வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு அடுத்த நாள் நான் காலையில் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்குள்ளே இந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரைன் பண்ணிட்டாங்க. மறுபடியும் வந்து தண்ணி ரொம்ப ஆரம்பிச்சிடும் இந்த குளத்துல. நம்ம அந்தரகங்காவை பார்த்துட்டு சின்ன மலைக்கு மேலே ஏறி வந்துட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற ஒரு மண்டபம் பாருங்களேன், மண்டபமாக இது ஒரு சின்ன கோவில் மாதிரியான்னு தெரியல. இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்கங்க. இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க. இந்த அந்தரகங்கையிலேருந்து மேலே இருக்கிற ஒரு பழைய காலத்து சிவன் கோவில், அதுவும் வந்து சோழர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் மலைக்கு மேலே போகிற வழி. ஃபுல்லாக பாறை, பின்னாடி மேகமாக இருக்குது. அங்கே ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள். இது வந்து நடந்து போகிற வழிங்க. இங்கே ஒரு படி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் வந்து இப்படியே நடந்து போயிருக்காங்க. இங்கே படி தெரியும் பாருங்கள். இது வந்து படி. அந்த காலத்தில் வந்து ரோடு இல்லாத காலத்தில் அப்படியே மலைக்கு கீழே படி போகுது பாருங்கள். அப்படி வருவாங்க. வர வழியில் இப்படி ஒரு சன்னதி இருக்கும், இல்லை ஒரு கோவில் இருக்கும், ஒரு மண்டபம் இருக்கும். அதே மாதிரி அங்கே வந்து ஓய்வு எடுக்கிற மாதிரி ஒரு மண்டபம், இல்லை ஒரு சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மலை இருந்திருக்கு. ஒரு அந்த சிவன் கோவிலை போய் வணங்குறதுக்காக படிகள்லாம் அமைச்சு அந்த காலத்தில் நடந்து போயிருக்காங்க. இப்போ வந்து சாலையெல்லாம் அமைச்சதுனால ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஏறி வந்துடுறோம். மேலே வந்து சுடுமண் செங்கல் அந்த மாதிரி சுதையாக செஞ்சுருக்காங்க. கீழே எல்லாம் வந்து கற்களை வந்து கட்டியிருக்காங்க. இந்த மண்டபம்லாம் வந்து விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கட்டியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே அந்த கஜலட்சுமி, ஆஞ்சநேயர் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. கோவிலை மேலே மலைக்கு மேலே இருக்கிற கோவிலுக்கு இவங்க பின்னால் படிகள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண்டபம், இதெல்லாம் வந்து விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கட்டியிருப்பாங்களா இருக்கும். மலைக்கு மேலே நம்ம வந்துட்டோம். இங்கே இந்த மலைக்கு மேலே 15 கிராமம் இருக்குதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு கிராமம் தான் இது. இங்கே நிறைய விவசாயமும் நடக்குது. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு பழைய காலத்து கோவிலுக்கு போகிற வழி அப்படின்னு. இதுவும் வந்து ஒரு கிராமம் தாங்க. இது வழியாக போனதே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இந்த கிராமத்து தெருவை பாருங்களேன், இங்கே இருக்கிறவங்க இயற்கையோட ஒன்றி இந்த மலையில் வாழ்கிறாங்க. அவங்க வீடெல்லாம் பார்க்குறப்ப உண்மையாகவே எனக்கு பொறாமையாக இருக்குங்க, இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கிராமத்து வாழ்க்கையில் இருக்கிற அமைதி நிம்மதி எதுலேயுமே கிடைக்காது. இப்போவும் இது கொஞ்சம் கொஞ்சம் நகரமயமாக ஆகுது. இப்போ நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். ராஜகோபுரமே இடிஞ்ச நிலையில் இருக்கிற ஒரு சோழர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோவில். ஆனால் எந்த காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு யாருக்கும் தெரியல. இந்த கோவிலுக்குள்ளே வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க. ஆனால் இந்த கோவிலுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா 80% அழிஞ்சு போய் ஒரு 20% தான் நல்லாயிருக்கு. இந்த கோவிலோட பெயர் கௌரி கங்காதேஸ்வரர் கோவில் அப்படின்னு வெளியே வந்து போர்டு வச்சுருந்தாங்க. ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய கோவிலாகவும் நிறைய சிறப்புகள் மிக்க கோவிலாகவும் இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து 80% அழிஞ்சு கருவறையில் இருக்கிற சிவபெருமான் மட்டும்தான் இப்போ இருக்காரு, மற்றபடி எதுவும் இங்கே இல்லை. இந்த கோவிலை பார்த்துட்டு நான் மலையிலேருந்து கீழே இறங்கிட்டேன். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. ரொம்பவே அற்புதமான ஒரு கோவில் அந்த அந்தரகங்கே கோவில் நம்ம பார்த்தது. அதே மாதிரி இந்த மலைக்கு மேலே ஏறி வந்து இந்த வியூலாம் பார்க்குறது சூப்பராகவே இருந்தது. பெங்களூர்லேருந்து வெறும் 70 கிலோமீட்டர், அதே மாதிரி சென்னையிலேருந்து 280 கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் இருக்கிற இந்த கோலார் நகரம், அந்த நகரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திலே இவ்வளோ அழகான ஒரு இடம் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த கோவிலை ஒரு தடவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான இடம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.